ஏதோ ஒன்று ஆகாத ஒன்றை கேட்டோம்னாவே யார்ட்டையாவது சொல்ல தோணுதே, ஆகிற ஒன்றை சொல்றதுக்கு என்னங்க கேட்டு நல்லது தானே சொல்கிறோம். இது புறங்கூறுதல் அல்ல, பொய் கூறுதல் அல்ல, ஆன்ம லாபம், உங்கள் உயிருக்கு லாபம். ஐயா சாமி யாரு தெரியுமா, இப்படிலாம் இருக்கிறாராமே, இப்படிலாம் இருக்கிறார் அப்படின்னு ஏதாவது ஒன்றை சொல்லுங்க. பத்தை காதில் வாங்கணும், ஒன்று சொல்லுங்களேன். அப்படி சொல்லி பழகுனீங்கன்னா உங்கள் உயிருக்குள்ளே இந்த ஞான செய்திகள் தங்கிவிடும், மறந்துடாதீங்க. அதனால தான் பாசம் பரஞ்சோதிக்கு என்பாய் இராப்பகல் நாம் பேசும்போது எப்போது. இரவு பேசினா என்ன பேசுறது, பகலில் பே என்னத்தை பேசுறது? பரஞ்சோதியை பற்றி பேச வேண்டியதுதான். பேசுறதுக்கா செய்தி இல்லை, கொட்டி கிடக்குது. பதினொன்றாம் திருமுறை படித்து பார்த்தீங்களா? காரைக்கால் அம்மையார் பாட்டு பார்த்தீங்களா? ஐயோ நீங்கள் வேற, நக்கீரர் பாட்டை படித்து பாருங்கள், அது எப்படி தெரியுமா? இப்படி சொல்வதற்கு செய்தி கொட்டி கிடக்குது.